என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ஹாப்பியா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய பொங்கல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில கொண்டாட போறோம். அந்த பொங்கலுக்கு தமிழ்நாடு முதல்வரிடம் வந்து ஒரு புதிய செய்திகள் நமக்கு வந்திருக்குது. ஸோ சேனலுக்கு எதுவுமே வரல, டிவியில வரல, பத்திரிகையில வரல, எங்கேயா டி டூ சேனல் மட்டும் நீங்க வந்து திருடிட்டு வரீங்களா எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, நான் வந்து எப்பவுமே தமிழ்நாடு அரசு என்ன நிலைப்பாடு எடுக்குதோ, அவங்க மனசுல என்ன ஓடுதோ அது இங்கதான் ஓடும். அது உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்க போறேன். ஸோ இந்த வீடியோல வந்து முக்கியமான ஒரு ரெண்டு முக்கியமான செய்தியை நான் சொல்ல போறேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோலயும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு ரெண்டு டிஸ்ட் நான் சொல்ல சொல்லியிருந்தேன். அந்த டிஸ்ட்டை இந்த வீடியோல போட்டு உடைக்க போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா என்ன உடைச்சதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கலாம். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற வீடியோ உங்களுக்கு வந்து உடனடியாக மொபைல்ல காட்டும். சோ இப்ப பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி தமிழர் திருநாளை கொண்டாட போறோம். வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு கொண்டாட போறோம், காணு பொங்கலை கொண்டாட போறோம். போகிகளை போகிய பழையன கழிதலும் புதியன வருதலும் சொல்லிட்டு பழையதெல்லாம் வந்து நம்ம வந்து கொளுத்தி அதை வந்து நம்ம அழிக்க போறோம். புதுசா நம்ம வாங்க போறோம். புது வருஷம் நம்ம கொண்டாட போறோம். வேற லெவலுக்கு நம்ம இருக்க போறோம். மாசம் அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு இதை காட்டியிருக்கு. என்ன நியூஸ் கொடுத்துருக்காங்க என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த ஷோவில் வந்து வேஷ்டி புடவை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பட்டு புடவை ஒரு வேஷ்டி, பொண்ணு மகளிருக்கு வந்து பட்டு புடவை, ஆண்களுக்கு வந்து ஒரு வேட்டி. ஸோ சட்டெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நம்ம அவங்க வாங்கி கொடுக்க போது நம்ம தான் கண்டிப்பா வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாம மண்பானை ஒண்ணு ஆர்டர் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. குயவர்கள், அதாவது மண்பானம் செய்பவர்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அது என்ன நினைக்கிறதே நமக்கு ஒரு ஹாப்பி தான். ஏன்னா விவசாயிகள் மண் மண்பானை மண்பாண்டம் செய்யறவங்க, எந்த மாதிரி தினக்கூலி செய்யறவங்க, அந்த அந்த இந்த திறமையெல்லாம் அழிஞ்சுக்கிட்டு வருது. பொதுவாக வந்து ஓவியம் வரையறதா இருந்தாலும் சரி, மண்பானை செய்யறதா இருந்தாலும் சரி, சிற்பம் வடிக்கிறதா இந்த கலைஞர்களுக்கெல்லாம் வந்து நலிவடைஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க நாளுக்கு நாள். இவங்களெல்லாம் ஊக்கப்படுத்துன்னு சொல்லி தமிழ்நாடு நினைச்சதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நானும் ஹேண்ட்ஸப் தமிழ்நாடு அரசுக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஞ்சி கொத்து கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. இஞ்சி கொத்துல வந்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குது. இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, ஒரு செங்கரும்பு முழுசா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான நம்ம பட்ஜெட் டெண்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ பொங்கல் பரிசு தான் நான் நேத்து என்ன சொல்லிட்டேன்ல, சோ ஃபைவ் தௌசண்ட் இப்போதைக்கு டிஸ்கஷன்ல இருக்குது. இது தங்கம் தென்னரசு வந்து நிதி அமைச்சர் நிதி ஆதாரத்தை பெருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழியோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. உதயநிதி வந்து அழுத்தமா காட்டமா சொல்றாரு, அப்பா சொல்லிட்டாங்க கண்டிப்பா செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ நம்ம காட்டுலதான் மழை அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்ல. தமிழ்நாடு மக்கள் மனசுல எப்பவுமே வந்து குதூகலம் இருந்துகிட்டே இருக்குன்னு. இப்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய தை மாசம் பதினஞ்சாம் தேதி பொங்கல் கொண்டாடக்கூடிய நமக்கு எட்டாம் தேதி ஜனவரி மாசத்துக்குள்ள பணத்தை கொடுத்து முடிக்கணும், பொங்கல் பரிசுகளை கொடுக்கணும், வேட்டி புடவையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரேஷன் கடை மூலமா தான் நமக்கு கிடைக்க போகுது. பணமா இருக்கட்டும், பட்டு புடவையா இருக்கட்டும், வேஷ்டியா இருக்கட்டும், ப- பரிசு தொகுப்பா இருக்கட்டும், அஹ் மஞ்சள், இஞ்சி கொத்து, அஹ் கரு செங்கரும்பு, இது எல்லாமே வந்து ரேஷன் கடை மூலமா தான் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிற அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு புதிய புதிய செய்திகள் சுட சுட வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசின் வந்து செய்தியை உங்கள்கிட்ட வாங்கி செலிப்ரேட் பண்றேன். உங்ககிட்ட வரக்கூடிய ஃபீட்பேக் கமெண்ட்ஸை வந்து தமிழ்நாடு அரசுக்கு செலிப்ரேட் பண்றேன். ஸோ அவங்க பார்த்துட்டு அவங்களும் வந்து ஒரு ஹாப்பியா இருக்கிறாங்க. நல்ல மூடுல நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை வந்து டிடி சேனல் மூலமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எந்த எந்த பக்கம் ஆதரவு வந்தாலும் சரி, நல்ல ஒரு பக்கம் நீங்களும் இருப்போம், நானும் இருப்போங்கிறத உறுதியா உறக்க சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களுக்கு சுட சுட காரமா உங்களுக்கு நான் சொல்றேன். நன்றி.